ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க SPP silk video தாங்க. இங்கே தான் 50% டிஸ்கவுண்ட் இருக்கிற சில்க் saree collections தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதுங்க. நம்ம சேனலில் வந்து நிறைய SPP சில்கோட 50% டிஸ்கவுண்ட் இருக்கிற saree collections எல்லாம் போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பியூர் சில்க் saree collections தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறதுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அழகாக இருக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு க்ரீன் வித் மஜந்தா கலர்லான ஒரு saree தாங்க. பார்டர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 2895 ருபீஸ் தான் வருதுங்க. நான் டிஸ்கவுண்ட் போக இருக்கிற ப்ரைஸ் மட்டும்தான் சொல்லியிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே 50% டிஸ்கவுண்ட் தாங்க. அழகாக இருக்குது பாருங்கள். இது சாரியோட பல்லு தாங்க. பார்டர் வந்து சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஆரி ஒர்க்கெல்லாம் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பாருங்கள், ஒரு ரெட் வித் ராயல் ப்ளூ கலர்லான ஒரு saree தாங்க. இங்கு ப்ளூன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கலர் தாங்க. இது கோல்டன் கலர் ஜெரி தான் கொடுத்துருக்கு. மீடியமான பார்டர் தான் இந்த சாரீக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வெறும் 1225 ருபீஸ் மட்டும்தான் வருதுங்க. அழகாக இருக்குது பாருங்கள். இந்த saree பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு சஃபயர் க்ரீன் வித் ஆனியன் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 2145 ருபீஸ் வருதுங்க. க்ரீம் கலரில் வந்து சாரியோட பாடி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு ரெட் saree தாங்க. ரெட் வித் க்ரீன் எப்பவும் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் கலர் தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட பார்டரும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குங்க. 2245 ருபீஸ் வருதுங்க இந்த சாரியோட ப்ரைஸு. இது ப்ளவுஸ் தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம SPP சில்க்லும் வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குங்க.
இந்த க்ரீன் சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாத்தோடையும் பார்டர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது பல்லு. பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் ப்ளவுஸுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு எல்லோ கலர்லான ஒரு சாரீ தாங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு 2395 ருபீஸ் வருதுங்க. எல்லோ வித் மஜந்தா கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மஜந்தா கலர் வந்து உங்களுக்கு ஃப்ளீட்ஸில் தான் வருங்க. இது சாரியோட முந்தானி. 2395 ருபீஸ் வருதுங்க. இந்த சாரீ வந்து ஒரு போட்லி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த பல்லுக்கு வந்து போட்லி பல்லுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 3025 ருபீஸுங்க. நல்ல ஒரு பிங்க் கலர்லான ஒரு சாரீ தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரௌன் கலரில் வந்து பல்லு கொடுத்துருக்கு. ப்ரைஸ் வந்து 3025 ருபீஸுங்க. இந்த சாரியோட பார்டர் வந்து மீடியமான ஒரு பார்டரில் தான் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள். நல்ல ஒரு சஃபயர் க்ரீன் கலரில் தான் இந்த சாரியும் கொடுத்துருக்காங்க. லைட் ஒரு பர்பிள் ஷேடில் வந்து உங்களுக்கு இதோட பல்லு கொடுத்துருக்கு. பல்லு தான் சூப்பராக இருக்குது பாருங்கள். பல்லுவும் ப்ளவுஸும் ஒரே கலரில் தான் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்கள். சாரி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டா ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1875 ருபீஸ் வருதுங்க. நம்ம SPP சில்கில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி நிறைய 50% டிஸ்கவுண்ட் இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம SPP சில்கில் இருக்குங்க. உங்களுக்கு வந்து பியோர் சில்கில் கூட இவங்க வந்து 50%, 80% அந்த மாதிரி டிஸ்கவுண்ட்டில் இருக்க சாரீஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து ஆரஞ்சு வித் நல்ல மஜந்தா கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ வந்து உங்களுக்கு 1975 ருபீஸ் வருதுங்க. இந்த சாரீ வந்து 2826 ருபீஸ் வருதுங்க. கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் நல்ல லைட் பிங்க் கலர்லான ஒரு சாரீ தாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து 2395 ருபீஸ் வருது. இது ப்ளவுஸுங்க இந்த சாரியோட. அப்போ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.